வணக்கம். இன்றைக்கி கல்யாண முருங்கை இலையை கொஞ்சோண்டு பறிச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு வந்திருக்கிறேன். இதுதான் கல்யாண முருங்கை இலை. இந்த இலை சளி, இருமல் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. தொண்டை சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் இதை எடுத்துக்கலாம். சளிக்கட்டு அதிகமாக இருந்தால் அறுத்துக்கிட்டு ஓடியாந்துடும். அப்படிப்பட்ட கல்யாண முருங்கை இலை தான் இன்றைக்கி. இந்த கல்யாண முருங்கை இலையில ஒரு தோசை சுட போகிறேன். அதுக்கு தான் இந்த கல்யாண முருங்கை இலையை பறிக்க வந்திருக்கிறேன். இப்போது இதில் தேவையான இலை கல்யாண முருங்கை இலையை பறிச்சிக்கலாம். முள் இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமாக பறிக்கணும். இந்த இலை பூரா இந்த காம்பு பூரா இப்படி வர இப்படியே முள்ளாக நிறையா இருக்கும். அந்த முள் இருக்கும். அந்த முள் கையில் அப்படியே நல்லா சதக்குன்னு குத்திடும். அதனால் முள் குத்தாத அளவுக்கு அந்த இலையை பறிக்கணும். இது ஒரு சின்ன செடி தான், தொட்டியில் தான் வச்சுருக்கேன், சின்னோண்டு பையில். அதே மாதிரி ஒரு ரெண்டு செடி வச்சுருக்கிறேன். இந்த ரெண்டு செடியில் உள்ள இலையை தான் அப்பப்போ நான் எங்கள் வீட்டுக்கு தேவையான தோசை சுடுறதுக்கு பறிச்சுக்குவேன். தோசை, கஷாயம், சூப்பு இது எல்லாமே இந்த கல்யாண முருங்கை இலையில வைப்போம். இப்போது இன்றைக்கி தேவையான இலை இதோ கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். இந்த இலை போதும். இப்போது இதை பறித்து எடுத்துக்கிட்டு போகலாம். இதோ பறிச்சுட்டு வந்த கல்யாண முருங்கை இலையை அப்படியே அலசிட்டு நல்லா ஆஞ்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆஞ்சி எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக மண் இல்லாத அலசிக்கலாம். 1, 2, 3, 3 3 இலை ஒரு கொத்தில் இருக்கும். இதுதான் கல்யாண முருங்கை இலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. இந்த இலையை இப்போ இந்த மாதிரி கிள்ளி தனித்தனியாக எடுத்துக்கலாம். காம்பு தேவையில்லை. இந்த இலையை மட்டும் இப்படி ஆஞ்சி இப்படி போட்டுக்கிறேன். எல்லா இலையும் இப்படி ஆஞ்சி சுத்தமாக வெறும் இலை மட்டும்தான் தேவை, அதை ஆஞ்சி எடுத்துக்கிறேன். இப்படி எல்லா இலையும் ஒன்று போல் கிள்ளி வச்சுருக்கிறேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். மண் இல்லாமல் நல்லா இப்படி அலசி எடுத்துக்கிறேன். இந்த இலையை சுத்தமாக அலசி எடுத்துட்டு, இதில் மண் இருக்காது, இருந்தாலும் காற்றுல பட்டிருக்கும்ல செடியில், அதனால் அதை நல்லா அலசிட்டு ஒரு பூச்சி கீச்சி இல்லாத பார்த்து பொறுமையாக எடுத்து இதை அப்படியே நல்லா அரிஞ்சிக்கலாம்.
இப்படி மண் இல்லாத அலசி வச்சுட்டு இப்போ இதை நல்லா தூளாக அரிஞ்சிக்கலாம். இந்த இலையை ஒன்று ஒன்றா நல்லா வெத்தலை அடுக்கிறது போல் ஒன்று மேலே ஒன்று வச்சு அழகாக இப்படி வெத்தலை மாதிரி அடுக்கிக்கலாம். வரிசலாக இப்படி அடுக்கணும்னா நல்லா ஒத்தாப்பில் அரியறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்படி அடுக்கி வச்சுக்கிறேன். இது மாதிரி அடுக்கி இதை கட் பண்ணணும். இப்படி அடுக்கி வச்ச இலைய இப்படி அழகாக இப்படி சுருட்டி அப்படி வச்சுக்கிட்டு இதை நல்லா தூளாக அரிஞ்சிக்கலாம். அப்படி தூளாக இந்த மாதிரி அரிஞ்சோம்னா தான் அரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதையும் இப்படி சுருட்டி இப்படி கட் பண்ணிக்கிறேன். நல்லா கட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி எடுத்துகிட்டு வரணும். இப்போது இது மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இதை மிக்சியில் போட்டு அரைக்கலாம். இந்த இலையை அப்படியே ஒரு ஜாரில் போட்டுக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே அரைச்சிட்டு வரேன். இதோ இந்த கல்யாண முருங்கை இலை, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போது இதை வந்து மாவில் கலந்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் உளுந்து, கொஞ்சம் போல் வெந்தயம் போட்டு ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம், 3 மணி நேரம், 3 மணி நேரம்னாச்சும் ஊற விடணும். ஊற விட்டு அரைச்சி வச்ச மாவு இது. இந்த மாவில் இப்போ அரைச்சி வச்ச இந்த கல்யாண முருங்கை இலையை கொட்டிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் சுத்தமாக வழித்து போட்டுக்கிறேன். அந்த மாவில் எல்லா பக்கமும் இந்த இலை போகிறது போல் நல்லா இப்படி கலக்கிக்கலாம். இது வந்து நாள்பட்ட சளி நெஞ்சிலே இருக்குதுல்ல, அப்படியே வரவே வராது, அப்படியே கோந்து மாதிரி ஒட்டிகிட்டு இருக்கும் நெஞ்சில். அந்த மாதிரி நாள்பட்ட சளியை சும்மா அறுத்து எடுத்துகிட்டு வெளியில் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு இலை தான் இந்த கல்யாண முருங்கை இலை. மெயினாக வந்து இது சாப்பிடும்போது மலச்சிக்கலும் வராது. ஏன்னா இதை சாப்பிட்ட அடுத்ததும் நல்லா மலம் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் வயிறு பிரச்சனை எதுவும் இருக்காது. வயிறு சம்மந்தப்பட்ட வலி கிளி, நச்சு வலி அந்த அந்த அதுக்கும் இந்த கல்யாண முருங்கை இலை தான்.
உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும். இதை சாப்பிட்டோம்னாக்கா பச்சை இலை வாசனை கசனை எதுவுமே தெரியாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எல்லாருமே விரும்பி சாப்பிட்லாம். எல்லாருக்குமே கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சளிக்கட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த இலையை அரைச்சி தோசை மாவு இருந்தால் கூட அதில் கலந்துக்கலாம். அதில் கலந்துக்கிட்டு இதை தோசை மாதிரி ஊற்றி என்ன வேணாலும் தொட்டுக்க வச்சு கொடுக்கலாம். பிள்ளைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அப்படி விரும்பி சாப்பிட்லாம். இதை வந்து இப்போ உடனே நம்ம சுட ஆரம்பிக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக இதில் ஒரு தாளிப்பு போட்டு அந்த மாவில் எடுத்து கொட்டிக்கலாம். கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை அதை போட்டு நல்லா வதங்கினதும் அந்த மாவில் எடுத்து கொட்டிக்கலாம். அப்படியே கொட்டிடுறேன். இந்த மாவை தாளிப்பு போட்டு சுட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் தாளித்தது. அவ்வளோதான். இப்போ சுடலாம். இப்போ ஒரு தோசைக்கல் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த துணியால் கொஞ்சமாக அப்படி தடவிக்கலாம் எல்லா பக்கமும். இப்போது அப்படியே கொண்டு ஒரு தோசை நல்லா மெலீசாக ஊற்றலாம். மேலே கொஞ்சமாக எண்ணெய். நல்லா வெந்துருச்சு. அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்து போச்சு. இப்போ அப்படியே எடுத்துடலாம். எடுத்து ஒரு தட்டில் வச்சிடுறேன். இப்போது இன்னும் ஒரு தோசை ஊற்றுறேன். கொஞ்சம் போல் எண்ணெய்.
அப்படியே எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சம் தொட்டுக்க தக்காளி சட்னி. தக்காளி சட்னியும் கொஞ்சம் போல் பொடி அதையும் வச்சு சும்மா தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு இருக்கும். கொஞ்சம் போல் எண்ணெய் விட்டுக்கிறேன். அவ்வளோதான், சுவையான கல்யாண முருங்கை இலை தோசை ரெடி. நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா?